வணக்கம் மக்களே, நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா வாரந்தோறும் சிறுவலூரில் நடக்கிற ஆட்டுச்சந்தை, கோழிச்சந்தை, மாட்டுச்சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். இன்னைக்கு வந்து சந்தைக்குள்ள போயிடலாம். விற்பனை விலை நிலவரம் எப்படி என்ன ஏதுன்னு பார்த்துடலாம். முன்னாடியே என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா 3 என்ட்ரன்ஸ் இருக்கு. அதில் ஒரு பக்கம் காய்கறி சந்தைகள் நடந்துகிட்டு இருக்கு. இன்னொரு என்ட்ரன்ஸில் கோழி சந்தை, இன்னொரு என்ட்ரன்ஸ் வழியாக போனோம்னா மாட்டு சந்தைக்கு போகலாம். ஓகே, அப்படியே சந்தைக்காரர்கிட்ட டீட்டெயில் கேட்டுருவோம். ஐயா வணக்கம்.
வணக்கம், வாங்க.
உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திங்க. உங்க பேரு?
பேர் அர்ச்சனன்.
அர்ஜுனன்.
ஆமாங்க.
இப்போ வந்து இந்த சந்தை வந்து எத்தனை மணிக்கு ஆரம்பிச்சு எத்தனை மணி மட்டும் ஐயா நடக்கும்?
காலையில் 5 மணிக்கு ஆரம்பம்னா பொழுதோட 9 மணி வரைக்கும் நடக்கும்.
10 மணி மட்டும் நடக்கும்.
10 மணி வரைக்கும் இருக்குங்க.
காய்கறி சந்தை எல்லாங்க
காய்கறி சந்தை தான் 10 மணி வரைக்கும் இருக்குங்க.
10 மணி மட்டும் இருக்கும்.
ஆடு மாடு இதெல்லாம் வந்து அது காலையில் 10 மணி வரைக்கும் இருக்குங்க.
காலையில் 10, 11 மணி மட்டும்.
11 மணி வரைக்கும் இருக்குங்க.
இந்த சந்தைக்கு எப்படிங்க ஐயா வர்றது?
கோழி கொளப்பூர்லேருந்து வரலாங்க, இங்கே திங்களூர்லேருந்து வரலாங்க, இங்கே தெற்க தோரணவாயிலிருந்து வரலாங்க, இங்கே வடக்க வெள்ளாங்கோயிலிருந்து வரலாம், காவேரி வளத்துலேருந்து வரலாம்.
எல்லா ஏரியாவுக்கும் சென்டர் பிளேஸ் மாதிரி இருக்கு.
சென்ட்ரல் பிளேஸுங்க.
சரி சரிங்க சரிங்க
கொளப்பூர், திங்களூர், இந்த வெள்ளாங்கோயில், காவேரி வளைய, நாகதேவன்குளம், இதுக்கு எல்லாமே இது சென்ட்ரல் பிளேஸுங்க. ஆமாங்க.
சரிங்க சரி, ஓகேங்க, ரொம்ப நன்றி.
சரி.
இந்த சந்தை மறுபடியும் இப்போ புதுசாக ஆரம்பிச்சிருக்கிறாங்க,
புதுசாக இப்போ போன வாரத்துலேருந்து மாடு ஆடு எல்லாம்
எல்லாமே விற்பனைக்கு வரும். சரி ஓகேங்க,
விற்பனைக்கு வந்துருச்சுங்க. இன்றைக்கும் வந்திருக்குதுங்க.
வந்துருக்கு.
வந்திருக்குதுங்க.
சரி ஓகேங்க, அப்படியே போய் பார்த்துடலாங்க விலை.
சரிங்க.
ரொம்ப நன்றி. அப்படியே உள்ளே போனோம்னா எல்லாமே எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. காய்கறி எல்லாம் ஃப்ரெஷ்ஷாகவே கிடைக்கும். கிட்ட எல்லாம் ஓப்பன் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்காங்க பாருங்க. இப்போ செவ்வாய்க்கிழமை காலையில் ஒரு 7 மணி அளவில் உள்ளே வந்திருக்கோம். எல்லாமே மார்க்கெட்டை ஓப்பன் பண்ணிட்டு இருக்காங்க. காய்கறி எல்லாமே எடுத்து எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஓகே, இப்போ பார்த்தோம்னா கோழிகளோட விலை நிலவரம் தான் பார்க்க போகிறோம். என்ன விலை வருது என்ன ஏதுன்னு அப்படியே கொஞ்ச நேரம் கழிச்சு ஆட்டு சந்தைக்கும் போயிடலாம். இது வந்து ஈரோட்டுக்கு ஒரு 35 கிலோமீட்டர் டிஃப்ரெண்ட் இருக்குன்னு நினைக்கிறேன். கோபியிலிருந்து ஒரு 15 கிலோமீட்டர் டிஃப்ரெண்ட்டு. கொஞ்சம் சென்டர் பிளேஸ் மாதிரி எல்லா ஏரியாவிலிருந்து வரலாம். சிறுவலூர்னா ரொம்ப ஃபேமஸான சந்தை இது. அது போக போண்டா பஜ்ஜி எல்லாமே போட்டுருக்காங்க. ஓகே, அப்படியே நம்ம கோழி சந்தைக்கு போந்துருவோம். க்ரௌடு ஜம்முன்னு இருக்கு ஓரளவுக்கு. ஒரு 3 வாரத்துக்கு முன்னாடி வந்து எடுத்தப்போ விட இன்னைக்கு கொஞ்சம் கூட்டம் அதிகமாகவே வந்திருக்கு. ஆமா.
நம்ம தமிழ்சிங்கம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லு பத்தான் நறுக்குன்னு ஒரு அமுத்து அமுத்துனீங்கன்னா எந்த சந்தையில் போனாலும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். போய் பார்த்து மக்கள் பயன்படும்படி அன்போடு கேட்டுக்கிறேங்க.
Welcome to Tamil Singam channel.
இன்னைக்கு 450ல இருந்து 500ங்களா? அதெல்லாம் தெரியாது, இது அவரை காமிக்கல. இதெல்லாம்
அண்ணா அது 500 ரூபாயில செட்டாக கொடுத்துடலாங்கண்ணா.
செட்டா எல்லாம் பெருவெட்டு ரகம்,
பெருவெட்டு ரகம், பொள்ளாச்சி வித்து.
பொள்ளாச்சி வித்து. சரி ஓகேண்ணா. அதுபோக கறிக்கான பெருவெட்டு ரகங்கள், கோழிகள், சேவல்கள் நிறைய விதவிதமா வந்து இறங்கி இருக்கு. ஐயா இன்னைக்கு வந்து என்ன விலை வருதுங்க கிலோ? கிலோ 550. எல்லாமே ஒரிஜினல் நாட்டுக்கோழி. சரிங்க ஐயா. இதெல்லாமே வாங்கி கட்டி வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அங்கங்க நிறைய சேவல்கள் கட்டி வச்சிருக்காங்க. நல்ல எல்லாம் பெருவெட்டுரகங்கள்ல சேர்ற சேவல் நல்லா கலர்ஃபுல்லா ஜம்முன்னு இருக்கு. நல்ல பெருவெட்டுரக சேவல் சுள்ளியில வருமா? மத்துப்பூவு, மஞ்ச மூக்கோடு இருக்கு, மஞ்சக்காலு, வால் வெடிவல்ல சேரும். கிலோ என்ன ரேட்னா வருது இந்த சேவலை? 650. சரி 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 ஓகே. எத்தனைங்க இருக்கு? 3.5 கிலோ இருக்கு. அது போக பார்த்தீங்கன்னா பண்ணை கோழிகள், நாட்டுக்கோழிகள் நிறைய இருக்கு. சிக்ஸும் நிறைய சேல்ஸ் கொண்டாந்துருக்காங்க. அண்ணா வணக்கம்.
வணக்கங்கண்ணா. வணக்கங்கண்ணா.
இன்னைக்கு வந்து நம்ம சிறுவலூர் சந்தைக்கு வந்திருக்கீங்க.
ஆமாங்க, இன்னைக்கு 20 உருப்படி கொண்டு வந்திருக்கேங்க. ம், விற்பனை கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்குது. ஸ்லோவாக தான் இருக்குது. ஆமாங்க ஆமாங்க.
இந்த விடையில என்ன ரேட்னா வரும்?
அது கிலோ 450 ரூபாய்க்கு போட்டுக்கிறேங்க.
கிலோ 450.
450. ஆமாங்க
அதனால பெருவெட்டாரத்துல சேவல் ஒன்று வச்சிருக்கீங்க.
ஆமாங்க. அது கிலோ 650ங்க. 650.
இந்த விடைங்க
விடை 500ங்க. 500 ரேஞ்சு. ம்,
இந்த மாதிரி சேவல் கோழிகள்
கான்டாக்ட் பண்ணிக்கலாங்க.
உங்க நம்பர் இருந்தா சொல்லிடுங்க.
9790104273.
சரி ஓகே. அதே மாதிரி செங்கருப்பு பாருக்கு வால்கட்டு எல்லாமே அட்டகாசமா, யாருன்னு தெரியல. மயில் ஒன்று வச்சிருக்காங்க. கருங்காலு, கருமூக்கு, கிரீன் போடுற இருக்கிற மயில். அது போக நிறைய சேவல்கள் வாங்கி கட்டியிருக்காங்க. இங்க பாருங்க, ஒவ்வொன்றும் ஜம்முன்னு இருக்கு பாக்குற அட்டகாசமா. லாங்கில் இருந்தா கவர் பண்ணிட்டு இருக்கோம். பட்டாசா இருக்கு சேவல். இது உங்களுதா? இல்ல. இந்த மாதிரி நல்லா பெருவற்றவங்கள்ல சேவல்கள் வேணும்னா இங்க நம்ம சந்தைக்கு வந்தா வாங்கலாம். சேவல்கள் வரத்து நிறையவே இருக்கு. அங்கங்க அங்கங்க வாங்கி கட்டி வச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்க ஒன்று இருக்கு செங்கருப்பு, இல்ல ஜம்முன்னு இருக்கு. அது போக இங்க ஒண்ணு நம்மளை பார்த்தோன்னே கொத்தருக்கு வருவாங்களே இருக்கு. அங்கங்க உள்ள ஃபுல்லா கட்டி வச்சிருக்காங்க. இப்ப மயில் கருப்புன்னு நினைக்கிறேன். மயில் கருப்பா பைக் கருப்பா நல்ல கருவேப்பிலை.
நல்ல பெருவிட்டுறவங்கள் வேணாலும் இந்த சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம். டைக்கருப்பு நல்ல கூட்டு வளங்க கூட அட்டகாசமா இருக்கு. அது என்ன உங்களுதா? இல்ல, ஒரே பேச்சுல இல்லைன்டாங்க. கருமூக்குல சேர அருமையான செங்கருப்பு சேவல், கால் சாரமஞ்ச கலர் சேவல், மத்து பூ வந்தது. பார்க்குறது நல்லா அட்டகாசமா இருக்கு. இது யாருக்கும் தெரியல, எல்லாம் வாங்கி கட்டி வச்சிருக்காங்க. எல்லாம் ரூம்பிங்க வச்சிருக்காங்க. ஊருப்பட்ட சேவல் வரத்துல இருக்கு. உள்ள அங்கங்க வாங்கி கட்டிட்டாங்க. காலையில ஒரு 5 மணிக்காட்டவே சேவல் சந்தை ஆரம்பிச்சிடும். டைக்கருப்பு பக்காவான சேவல். இப்போ இந்த மாதிரி பட்டா கொண்டையில பியூர் ஒயிட்டு. ஏங்கப்பா, ஒயிட்லயே பாத்தீங்கன்னா வெள்ளை மூக்கு, பட்டா கொண்டை, கால் வந்து வெள்ளைக்கால. ஐயா இது உங்களுதா? யாருதுன்னே தெரியலையா? அங்கங்க சேவல் கட்டி மட்டும் வச்சிருக்கிறாங்க வண்டியில, யாருது என்ன ஏதுன்னு தெரிய மாட்டேங்குது. அதே மாதிரி மதியம் அங்கங்க வண்டிக்கு பக்கத்துல பார்த்தோம்னா பட்டாசா ஒண்ணு அம்சமா இருக்கு. நல்லா படா சைஸ் பையன், சரியான சேவலாங்க. நல்ல கால் ஊக்கமெல்லாம் அட்டகாசமா இருக்கு. இந்த ஏரியால அதிகமா கிராமத்துப்புறமா இருக்கும், அதாவது கிராமமா இருக்குங்காட்டி நல்ல பெருவிட்டுற சேவல்கள் நிறைய விற்பனைக்கு வரும். ஐயா அது உங்களுதா? கருங்கீரி, கருமூக்கு, மத்துப்பூவு, கால் சாரமஞ்ச காலில் சேர்றது. என்ன விலைங்கய்யா வருது? 3500. பேசுன அனுசரிச்சு தருவீங்களா? எத்தனை கிலோ வெயிட் இருக்குங்க? 2.5-3 கிலோ வரும். அது அந்த இருக்கிறது அது கீரிங்களா? அது எப்படிங்களா? செங்கீரி குருவிப்பூ, வால்கட்டு எல்லாமே ஜம்முன்னு இருக்கு. அது கால் வந்து மஞ்சள் காலில் சேர்றது. இதோட விலைங்க 2500. எத்தனை கிலோ வெயிட் இருக்குங்க? 3 கிலோ வரும். பார்க்கறதுக்கு எல்லாமே அட்டகாசமா இருக்கு. நீங்க எப்படி வளர்த்து கொண்டாடுறீங்களா? வாங்கி விற்கிறீங்க. இன்னைக்கு வந்து சேவல் எத்தனை வரத்து இருக்குங்க? இன்னும் விற்கல. சரி சரி. இந்த மாதிரி சேவல் வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா? கான்டாக்ட் பண்ணலாமா? இல்ல சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா? சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம். உங்க பேருங்க?
குழந்தைகள். சரி, ஓகேண்ணா. அப்படியே நம்மால ஒருத்தர் இங்க நின்று இருக்காரு பாருங்க. ஓகே, சேவல்கள் வரத்து அதிகமாகிட்டே போகுது. மும்முரமா வியாபாரம் ஓடிக்கிட்டு இருக்கு. அதனால அப்படியே காமிச்சிட்டு நம்ம ஆட்டுச்சந்தைக்குள்ள போயிடலாம். இது பாருங்க, ஆளு வரத்து வந்துட்டே இருக்காங்க. நல்ல தரமான பெருவெட்டு சேவல்கள், கறிக்கான சேவல்கள் வேணும்னா நம்ம சிறுவலூர் சந்தைக்கு வந்தா வாங்கலாம் நண்பர்களே. அப்படியே பதிவு முடிச்சிருவோம்.
மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சா நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.